ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எஸ்கார்டில் இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு கீழே கழட்டி விட்ருக்கேன். ஆயில் லீக் ஆகிட்டுருக்கு. அதாவது ஆயில் வந்து இப்போது அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீசல் டேங்கை ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ இது 18 19 போட்டு இந்த பேஞ்சோ போல்ட் ரிலீஸ் பண்ணிட்டு இதையும் ரிலீஸ் பண்ணிட்டு இது உள்ள பேப்பர் ஃபில்டர் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நான் துணி ஃபில்ட்ரு, அதாவது க்ளோத் ஃபில்ட்ரு போட போகிறேன். பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம இப்படி ஓரமாக வச்சுருவோம். ஸோ டீசல் லீக் ஆகும், அது அப்படியே இருக்கட்டும். இது உள்ளே ஒரு இருக்குது. இந்த போல்ட்டை கட்டினோம்னாக்கா அந்த நீட்டு செக்ஷன் ஓஸ் எடுத்துடலாம். சரிங்களா? ஒரு நிமிஷம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டாப்லெட்டை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு அது உள்ள அந்த டீசல் சென்சார் இருக்குது. அதாவது இதுதான் அது. இதுலேருந்து கனெக்ஷனை ரிமூவ் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ நம்ம அதை பார்த்து பத்திரமா தான் எடுக்கணும். ஸோ அதோ பாருங்கள், இதான் டீசல் சென்சாரு, தெரியுதா பாருங்கள். ஸோ டேங்க்கில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தான் நான் இப்போதைக்கு இது ரிட்டன் ஆயிலு, அந்த ஓஸ் ரிட்டனு, இது வந்து செக்ஷனு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து இதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு பார்க்குறேன் அடுத்தது. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ அழுக்காக டீசலில் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து ஃபில்ட்ரு வந்து அடைச்சிக்கும். சரிங்களா? எவ்வளோ டஸ்ட்டு உள்ளே இருக்குது பாருங்கள். இதை ஃபுல்லாக நான் தொடச்சி இப்போ க்ளீன் பண்ணிடுவேன். அடியில் வந்து தண்ணி நின்றுட்டுருக்கும். ஸோ அந்த தண்ணியை நான் ட்ரைன் பண்ணிடுவேன். ஸோ அப்படியே வந்து பார்க்கலாம். இந்த ஃபில்டரையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ இது வந்து இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு எலிமெண்ட் ஸ்ட்ரைனர் தான் இருக்கும். சாரி, டைட் பண்ணுறோம், நம்ம லூஸ் பண்ணணும். ஸோ நான் ஒரே ஆளே பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டம், அதனால் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். ஸோ அப்பப்போ வந்து இந்த செக்ஷனில் வந்து அந்த டஸ்ட் எல்லாம் அடைச்சிக்கும். சரிங்களா? அதுக்கு தான் வந்து ஸோ கழட்டியாச்சு. இந்த ஃபில்டரை மட்டும் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லைஃப் வந்து வராது. எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். இதை நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இவ்வளோ டஸ்ட்டு அதிகமாக இருந்ததுனாக்கா இது உள்ளே இருக்க அந்த இதை எடுத்துடணும் நம்ம. ஸோ இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே இந்த பேப்பர் ஃபில்ட்ரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உள்ளே பாருங்கள், தண்ணி நின்று தண்ணி நின்று எவ்வளோ சாக்கடையாட்டு இருக்குது. ஸோ இந்த ஃபில்ட்ரையும் பாருங்கள், ஃபுல்லாக வந்து போயிடுச்சு. இது வந்து எவ்வளோ ஜாம் ஆகிருக்கு பாருங்கள் இந்த இடத்துல பாருங்கள். ஸோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், இதை படித்து பாருங்கள். Do not clean filter inside, replacing when choked. So தூக்கி கிடச்சிட்டு வேறு போட்டுருங்கன்றாங்க. ரீப்ளேஸ்லாம் க்ளீன் பண்ணிட்டுலாம் போடாதீங்க அப்படின்னு. ஸோ இதில் டேட்டு போட்டிருப்பாங்க. இதில் வந்து டேட்டு காணும், எப்போ மாற்றினாங்கன்னு தெரியும். ஸோ ஏர் ஃபில்டரில் நான் காட்டுறேன், ஏர் ஃபில்டரில் இருக்கும். இதில் வந்து டேட்டை காணவில்லை, அதனால் எனக்கு காட்ட முடியல உங்களுக்கு. சரி, இது நமக்கு யூஸ் இல்லை. அங்கே இன்ஜின் ஆயில் ஃபில்டர் வச்சுருக்கேன் பாருங்கள், தூக்கி போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே எவ்வளோ தூரம் இருக்குன்னு இங்கே பாருங்கள். இப்போ நான் கீழே ஊற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ டஸ்ட்டு எவ்வளோ குப்பை இருக்குன்னு. இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அப்பப்போ இப்படி தான் சோக்காகும். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செக்ஷன் வாஷை நான் வந்து கழட்டிடுறேன். ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ முட்டுது. ஸோ இது பாருங்கள், ஒன் சைடு கட்டிங் மாதிரி இருக்குது. ஸோ ஒரு சைடு டேப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிட்டனும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. சரிங்களா? இது உள்ளே வந்து அடப்பு ஏதாவது இருக்கான்னு பார்த்துடணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. டீசல் ஊற்றிட்டேன் நான். ஸோ அவ்வளோதான் போட்டேன். அது பாருங்க, இப்படி லூஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம டைட் வச்சுக்கலாம். டைட் வச்சுட்டு ஸோ மேலே ஏறுது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் டைட் வைக்க டைட் வைக்க இங்கே ஒரு அம்புக்குறி போட்டிருக்காங்க பாருங்கள். டீசல் இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கமும் போயிட்டு நேராக லிஃப்ட் பம்புக்கு போகும். லிஃப்ட் பம்புலேருந்து அப்புறம் செகண்டரி ஃபில்டருக்கு போகும். ஸோ அதான் வாட்டர் ஃபில்ட்ரு. ஸோ அங்கே ஃபுல்லாக டைட் வச்சிடணும்.